நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் Vijay.
Vetri, sit down.
தல்றா.
Vetri, Siva, question paper issue நம்ம காலேஜில் எவ்வளோ பெரிய பிரச்சனை ஆயிடுச்சுன்னு உங்களுக்கு தெரியும். இந்த டென்ஷன் தாங்காம தான் Correspondent வெளிநாடு போயிட்டார். எதுவாக இருந்தாலும் என்னை பார்த்துக்க சொல்லிட்டார். இத்தனை நாளாக நீங்கள் அடிச்சுக்கிட்டீங்க, எவ்வளோ பிரச்சனை இருந்துச்சு. அவர் இருந்தார், அவர் டெசிஷன் எடுத்தார். இப்போ அவர் இல்லை, எல்லா டெசிஷனும் நான் தான் எடுக்கணும். இது மாதிரி அடிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க முடியாது. You got it?
Sir, உங்களுக்கு என்ன ப்ராப்ளம்னு தெரியாம பேசுறீங்க. இவன் எங்கள் அப்பாவை பற்றி தப்பா பேசுறான் சார்.
என்ன Shiva, என்ன சொன்ன?
சார், நான் எதுவுமே பண்ணல சார்.
அப்புறம் வெற்றி சொல்கிறாரு.
சார், உங்கள் அப்பா பேர் என்ன சார்?
What?
சொல்லுங்கள் சார், உங்கள் ஃபாதர் நேம் என்ன?
எதுக்கு?
நீங்கள் சொல்லுங்களேன் சார்.
Okay, Gautham Menon.
ஆ, இப்போ உங்கள் அப்பா பேர் என்னன்னு கேட்டோன்னு நீங்கள் சொல்கிறீங்களே சார், அதே மாதிரி தான் என் அப்பா பேர் என்னன்னு கேட்டவன்ட்ட நான் பதில் சொன்னேன். இதில் என்ன சார் தப்பு இருக்குது?
டேய், உங்கள் அப்பா பேரை கேட்டால் உங்கள் அப்பா பேரை சொல்றா, எதுக்குடா எங்கள் அப்பா பேரை சொல்ற?
நான் என் அப்பா பேர் தான்ப்பா சொன்னேன். அதுவே உன் அப்பாவாக இருந்தால் நான் என்ன பண்ணுறது
இங்கே பாருடா, பார்த்துக்கிட்டே இருக்க மாட்டேன்.
Excuse me, excuse me. உங்கள் பர்சனல் மேட்டர்ஸ் எல்லாம் காலேஜ் கேம்பஸுக்கு வெளியே வச்சுக்கோங்க, கேம்பஸ் உள்ளே வச்சுக்காதீங்க. புரியுதா?
சார்? அதை ஏன் சார் என்ன பார்த்து சொல்கிறீங்க? இவன்கிட்ட சொல்லுங்கள்.
சார், நான் என்ன பேசுறேன்றது உங்களுக்கு புரியுதா சார்?
புரியுது வெற்றி. இங்கே பார், இனிமே காலேஜுக்குள்ளே ஒரு சின்ன பிரச்சனைன்னு நீங்கள் அடிச்சுக்கிட்டாலும் நான் பார்த்துக்கிட்டு சும்மா இருக்க மாட்டேன். புரியுதா? Shiva, நீ போகலாம்.
Okay sir.
Vetri,
ஆ sir, இனிமேல் காலேஜ்குள்ள இந்த மாதிரி பிரச்சனை பண்ணானா உடனே சஸ்பெண்ட் பண்ணுங்க சார். உங்களுக்கு அந்த பவர் ஆஃப் அத்தாரிட்டி இருக்குது.
நீ போ. வெற்றி,
சார், எல்லார் முன்னாடி எங்கள் அப்பா தான் உங்கள் அப்பான்னு சொல்கிறான் சார். பார்த்து சும்மா இருக்க சொல்கிறீங்களா?
இருங்க இருங்க வெற்றி. இந்த மேட்ரு உண்மையோ பொய்யோ வெளியே தெரிஞ்சுன்னா உங்கள் அப்பாவுக்கு தான் கெட்ட பேர்.
அதனால் பேசாமல் இருக்கிறது தான் நல்லது. நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க.
எதை சார் விட்டு தர சொல்கிறீங்க? எங்கள் அப்பாவியா?
வெற்றி, உங்கள் அப்பா திடீர்னு எதுக்காக வெளிநாட்டுக்கு போனாருன்னு தெரியுமா உங்களுக்கு?
தெரியாது சார்.
Shiva வுக்கு பதில் சொல்ல முடியாமல் தான் போனார்.
சார்,
இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் வரும்னு அவருக்கு முன்னாடியே தெரியும். அதை ஃபேஸ் பண்ண முடியாமல் தான் அவர் வெளிநாட்டுக்கு போயிட்டார்.
சார் நீங்கள் இப்போ என்ன சொல்கிறீங்க? அவன் சொல்கிற மாதிரி அவங்க அப்பா தான் எனக்கும் அப்பான்னு சொல்கிறீங்களா?
இதை நான் சொல்லலை வெற்றி, வெளிநாட்டுக்கு போகிறதுக்கு முன்னாடி உங்கள் அப்பாவே என்கிட்ட சொல்லிட்டு போனார்.
இல்லை சார், நீங்கள் பொய் சொல்கிறீங்க. நீங்கள் இல்லை, வேறு யார் சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். எங்கள் அப்பா பற்றி எனக்கு நல்லா தெரியும் சார்.
சரி, நான் சொன்னால் நம்ப மாட்டீங்க. என்கிட்ட சொன்ன மாதிரி உங்கள் அம்மா கிட்ட உங்கள் அப்பா சொல்லிட்டு போயிருக்கலாம்ல. வேணா அவங்கக்கிட்ட கேட்டு பாருங்க.
சார், அவங்க கிட்டலாம் கேட்குற தைரியம் எனக்கு இல்லை சார். அவர் நான் சின்ன வயசுலேருந்து பார்த்துருக்கேன் சார். அவர் அப்படிலாம் பண்ண மாட்டாருன்னு எனக்கு நம்பிக்கை இருக்குது சார்.
நீங்கள் யாருக்கிட்டையும் எதுவும் கேட்க வேண்டியதில்லை வெற்றி. நீங்கள் ரொம்ப டிஸ்டர்ப்டாக இருக்கீங்க. பேசாமல் வீட்டுக்கு போய் நல்லா ரெஸ்ட் எடுத்துகிட்டு நாளைக்கு ஃப்ரெஷ்ஷாக வாங்க. அப்புறம் நம்ம டிஸ்கஸ் பண்ணுவோம். Okay, come. One second, my cell.
டே Britto, ரொம்ப வலிக்குதாடா?
ஆ.
ஐயோ லூஸ் மாதிரி ஏன்டா தேவையில்லாம போய் அவங்ககிட்ட வாய் குத்த? அதான் ஒன்று வச்சான். ஆனால் நல்ல வேலை மச்சான், போன வாட்டி மாதிரி உன் மண்டையில் மட்டும் அடிச்சுதானே வச்சுக்கோ, இந்நேரம் மண்டையை போட்டுட்டு இருப்பேன். டே Britto, ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு போகலாம் சார்.
உங்களால் தான்டா இவனுக்கு கெட்ட பேர். நீங்களும் உருப்படாமல் இவனையும் உருப்பட விடாம பண்ணிட்டீங்க.
இவ்வளோ வயசாகி இவரே உருப்படல, நம்மளும் உருப்பட சொல்கிறாரு.
என்ன சொன்ன?
ஒன்றும் இல்லை சார், எப்போ வீட்டுக்கு போகலான்னு கேட்டேன் சார்.
Britto, உன் பைக்கில் வெற்றியை அவங்க வீட்டில் ட்ராப் பண்ணிவிடு. ஓகே, புரியுதா?
ம்.
சார் நானும் வெற்றி கூட போகிறேன் சார்.
நீ ஒன்றும் போவேணாம், பேசாமல் கிளாஸுக்கு போ.
ம்
Take care Vetri.
என்ன Vetri, Shiva சஸ்பெண்ட் ஆகிட்டனா இல்லை டிஸ்மிஸ் பண்ணிட்டாங்களா?
என்னடா கேட்டுனே இருக்கோம், அமைதியாகவே நிற்கிற?
Shiva சொன்னது உண்மையாக இருக்குமோன்னு பயமாக இருக்குடா.
Vetri, நீ ஒருத்தன்டா. உங்கள் அப்பாவோட முகஜாடு கொஞ்சம் கூட அவனுக்கு கிடையாதுடா. அவன் போய் சொல்கிறான், அதுக்கேட்டு நீ வேறு கவலைப்பட்டுக்கிற. ஏதோ Britto சொன்னா கூட கொஞ்சம் தகும்.
டேய், எந்த நேரத்தில் எது பேசணும் விவசாயம் இல்லைடா உனக்கு.
Principal கிட்ட எங்கள் அப்பா ஊருக்கு போகிறதுக்கு முன்னாடி Shiva பற்றி ஏதோ சொல்லிட்டு போனதா சொல்கிறாரா. அது மட்டும் உண்மையாக இருந்தா எங்கள் அம்மா எப்படி தாங்குவாங்கன்னு தெரிலடா.
டேய் மச்சான், அப்படிலாம் எதுவும் இருக்காதுடா.
ரொம்ப பயமாக இருக்குடா.
Vetri வா, வீட்டுக்கு போய் என்னாச்சுன்னு முதல்ல பார்த்துக்கலாம். வா Britto வா, வாங்கடா.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
ஏய், இப்போ எதுக்குடா லூஸ் மாதிரி சிரிச்சுக்கிட்டு இருக்க?
ஃப்யூச்சரை நினச்சேன், சிரித்தேன். மச்சான், நான்லாம் Principal ஆனால் இந்த உலகம் தாங்குமாடா?
உலகம் தாங்குமோ இல்லையோ அதெல்லாம் எனக்கு தெரியாது. சத்தியமாக நான் தாங்க மாட்டேன், செத்துருவேன்.
பொறாமையில் பொங்குற. ஓகே.
ஏய், Shiva சொல்கிறானே அதெல்லாம் உண்மையாவா இருக்கும்?
ஆமாம், கண்டிப்பா. அவங்க அப்பா தான் கரஸ்பாண்டண்டாக இருப்பார்னு எனக்கு முன்னவே தெரியும். சொல்லிட்டு இருப்பேன். ஸோ சஸ்பென்ஸாக இருக்கட்டுமே தான் சொல்ல.
டேய், அவன் 6 மாசமாக ரோட்டில் போகிற வர பிச்சைக்காரனை கூட விடாமல் அவங்க அப்பா யார் அவங்க அப்பா யாருன்னு கேட்டுட்டு இருக்கும்போதெல்லாம் சும்மா தானே இருந்த. இப்போ என்ன நக்கலா?
இல்லடா
சும்மா ஏதாவது பேசணும்.
மச்சான். Shiva, வாழ்த்துக்கள்டா, வாழ்த்துக்கள். இந்த காலேஜ் Correspondent பையன் எல்லாம் மறந்துடாத மச்சான். இந்த காலேஜில் பெஸ்ட் ஃப்ரெண்டு நான் ஒருத்தன் தான்டா. உனக்காக எவ்வளோ ஹெல்ப் பண்ணிக்கிறேன், என்னெல்லாம் மறந்துடாத மச்சான், ப்ளீஸ்.
டேய்,
டேய், கொஞ்ச நேரம் பேசாம இருடா. டேய், Correspondent தான் உங்கள் அப்பான்னு உனக்கு யாரா சொன்னது? ஆக்னஸ் சிஸ்டரா?
அவங்க தான்.
டேய், அடிக்கடி நீ அவங்க ஆஃபீஸுக்கு போய் அவங்கள தொந்தரவு பண்ணுறாங்கிறதுக்காக அவங்க சும்மா காட்டிக்கு ஏதாவது சொல்லியிருக்க போகிறாங்கடா. நல்லா விசாரித்து கன்ஃபார்ம் பண்ணிக்கடா.
கன்ஃபார்ம்லாம் பண்ணியாச்சு.
எப்படி
Correspondent தான் ஓடி ஒளிஞ்சிருக்காரு, அதை வச்சு தான்.
ஓடி உடஞ்சா கன்ஃபார்மா?
தெய்வம்டா மச்சான் நீ. எங்கள் அம்மாவுக்கு என்னை பெரிய Principal ஆக்கி பார்க்கணுன்னு ஆசை மச்சான்.
டேய், இப்போ எதுக்கு நீ இதை அவன்கிட்ட சொல்கிற?
ப்ளீஸ் குவைட் மச்சான். நீ இந்த காலேஜோட Correspondent ஆகிட்டுனா என்னையும் அப்படியே Principal ஆக்கிடுறியா? மாச சம்பளம் ஒரு 8000 9000 இருந்தால் கூட பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கிறேன்.
டேய் லூசு பல, விஷயம் தெரியாமல் பேசிகிட்டு இருக்காதடா. இதுக்கப்புறம் தான் நம்மளுக்கு பிரச்சனையே.
பின்ன வெற்றியை போய் இவன் நோண்டுவான், வெற்றி திருப்பி வந்து இவன் அடிப்பான். அதுக்கு Principal ஒன்றுமே சொல்லாமல் சாதாரணமாக எங்களுக்குள்ளே சோ ஸ்வீட்டுன்னு இந்த பிரச்சனையை முடிச்சு விட்ருவாரு. இவங்க ரெண்டு பேருக்கு மத்தியில் நல்லா மாட்டிட்டு நம்ம தான் முழிக்கணும்.
நண்பனுக்கு அண்ணன் தம்பியை விட ஃப்ரெண்ட்ஸு தான்டா முக்கியம், அப்படிதானடா? ம்.
நம்மை போல நெஞ்சம் கொண்ட அண்ணன் தம்பி யாரும் இல்லை. தன்னை.
கஸ்டமர் கேரா?
டேய் Jeeva, எதுக்குடா அழுவுற?
அடி பாட்டு கேட்டியா?
டேய் டேய், ஏன்டா அழுவுறன்னு கேட்டா என்ன அடிக்கிற?
பாட்டை கேட்டியாடா? பாட்டை கேட்டியா? பாட்டை கேட்டலடா, இன்னுமா புரியல உனக்கு? அது எப்படி வெற்றி உங்கள் பிரதருங்கிறது தெரியறதுக்கு முன்னாடி வச்சதா, இல்லாட்டி இப்போ தான் ரீசெண்டாக உள்ளே போய் வச்சுட்டு வந்ததா?
எது என்னென்னமோ பேசிகிட்டு இருக்கீங்க, வாங்க போகலாம்.
டேய்.
ஏச்சி வாங்கடா.
பேச்சிலே Correspondent புள்ள திமிரு தெரியுதுடா உனக்கு.
என்னடா வெற்றி, எதுக்கு இப்படி காய்ச்சி மூச்சுன்னு கத்துற?
இல்லைம்மா, உங்களுக்கு
என்ன எனக்கு
லைட்டாக தலை வலிக்கிற மாதிரி இருக்குமா.
ஐயோ.
அம்மா ஃப்ரெண்ட்ஸ்.
ஹே Britto, எப்படிப்பா இருக்க?
நல்லா இருக்கம்மா.
என்னடா ஹேர் ஸ்டைல் இது, குச்சி குச்சியா நிக்குது, நல்லாவே இல்ல.
சும்மாம்மா.
ஆமா இது ஆஹா.
மணிமா.
வணக்கம்மா.
டேய் வெற்றி, இப்பெல்லாம் நீ அடிக்கடி தலைவலின்னு சொல்ற. நீ வா ஹாஸ்பிட்டல் போலாம்.
கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்தா சரியாயிடுமா.
சரி, மாத்திரையாவது போட்டுக்கிறியா?
பரவாயில்லம்மா.
அப்ப நீ ஒன்று பண்ணு, அம்மா உனக்கு ஒரு சூப்பர் காஃபி போட்டு தரேன், அதை குடிச்சா சரியாயிடும். நீ உட்காந்து பேசிட்டு இரு, வரேன்.
ம், உக்காருங்கடா. அம்மா.
என்னடா வெற்றி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் ஹாலில் உட்காந்துருக்காங்க, நீ ஏன் கிச்சனுக்கு வந்திருக்க? காஃபியா ஒரு 2 மினிட்ஸ்ல கொண்டு வரேன்.
அம்மா, அப்பா
பாருடா வெற்றி, உங்க அப்பா அப்படி பண்ணுவாருன்னு நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை.
என்னம்மா ஆச்சு?
மத்தியானம் ஏதோ டென்ஷன் டென்ஷனா வந்தாரு, துணி எல்லாம் பேக் பண்ணுனாரு, நானும் எல்லாத்தையும் பேக் பண்ணி கொடுத்தேன். அர்ஜென்ட்டா கிளம்பி போயிட்டாரு.
கிளம்பி போயிட்டாரா? ஏதாவது சொன்னாராம்மா?
சொன்னாரு, 4-5 நாள்ல திரும்பி வரேன், டைம் கிடைச்சதுன்னா ஃபோன் பண்றேன்னாரு.
ஆமா, நீ எதுக்கு அப்பா அப்பான்ற?
அதெல்லாம் ஒன்றும் இல்லைம்மா.
நீ இருந்தா அவர் இருக்க மாட்டேங்கிறாரு, அவர் இருந்தா நீ இருக்க மாட்டேங்கிற. ரெண்டு பேரும் எலியும் பூனையுமா இருப்பீங்க. இன்னைக்கு என்னடா பாசம் பொங்குது?
இல்லை, காலேஜ்லேயும் பார்க்கல, வீட்லேயும் பார்க்கல, அதான்.
ஓஹோ, அப்படியா? ஆமா, நீ ஏன் இவ்ளோ டென்ஷனா இருக்க? ஏதோ பதட்டமா இருக்கிற மாதிரி இருக்கு. என்ன காலேஜ்ல ஏதாவது பிரச்சனையா? இங்க பாருடா வெற்றி, அப்பா இல்லைன்னு நீ ஃபீல் பண்ணாத. காலேஜ்ல ஏதாவது பிரச்சனைனா அம்மா கிட்ட சொல்லு. அம்மா வைக்கிறதா அங்க சட்டம். உனக்கு ஒண்ணு தெரியுமா? அப்பாவே அடிக்கடி என்கிட்ட தான் சஜஷன் கேப்பாரு. என்ன?
ம், சரிம்மா.
சரி, உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அங்க வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க, நீ போ. ஏதாவது ஃபீல் பண்ண போறாங்க.
அப்பா எந்த ஊருக்குமா போயிருக்காரு?
யூகேக்கு தாண்டா போயிருக்காரு.
யூகேவா?
ஆமா, யூகே. அதுக்கு எதுக்கு இவ்ளோ பெருசா வாய பொளக்குற? இத பாரு, உங்க அப்பா 4-5 நாள்ல திரும்பி வரலன்னா நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து யூகேக்கு போயிடலாம், சரியா? நீ ஒன்னும் ஃபீல் பண்ணாத. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அப்படியே அங்க உட்கார வச்சுட்டு வந்திருக்க, போய் அவங்க கூட பேசு. அவங்க ஏதாவது தப்பா நினைச்சுக்க போறாங்க. போ. காஃபி நான் இப்ப கொண்டு வரேன், போ. ம், எதுக்கு இவன் அப்பா அப்பாங்கிறான்? ஒருவேளை அப்பா பையன் ஆயிட்டானோ? ஆஹா, இருக்காது இருக்காது. அவன் என்னைக்குமே என் பையன்தான், அம்மா பையன்தான். நான் தான் தேவையில்லாம குழம்பி போயிட்டேன்.
வெற்றி, வெற்றி, அம்மாவுக்கு அப்பா பற்றின விஷயம் தெரியாதுல்ல?
எதுவும் கேட்காதீங்கடா, கொஞ்ச நேரம் அமைதியாக விடுங்கடா.
மச்சி, அவனை ஃப்ரீயாக விடு. நம்ம உள்ளே போய் அவங்க அம்மாவை பார்த்து ஆறுதல் நல்லா சொல்லிட்டு வரலாமா?
ம்.
டேய், அதெல்லாம் ஒன்றும் வேணாம்டா.
மச்சான், நீ தான் தலைவலிக்கு சொன்னல, அம்மா கிட்ட இதை பற்றி பேச மாட்டோம். வேறு எதனா நார்மலாக கிமிக் பண்ணிட்டு வரோம்னா நீ ரெஸ்ட் எடு, வாடா.
மா.
ஆ,
நீங்க ரெண்டு பேரும் தானா? நான் ஏதோ வெளியில இருந்து பிச்சைக்காரன் வந்துட்டான்னு நினைச்சேன். Sorry sorry. சாப்பிட ஏதாவது வேணுமா?
அது இல்லைம்மா,
காஃபி தானே, இன்னொரு 2 மினிட்ஸ்ல கொண்டு வரேன்.
அது இல்லை, ஊரில் ஒரு பெரியப்பா.
அந்த ட்ரேவை எடுப்பா.
இந்தாங்கம்மா. எங்கள் ஊரில் ஒரு பெரியப்பா இருந்தாருமா. அவர் கடன் தொல்லை அதிகமாகிடுச்சு. அதனால் பெரியம்மா அடிக்க போகிறான்னு சொல்லாம கொள்ளாம ஊரை விட்டே ஓட்டாருமா. அப்போ கூட எங்கள் பெரியம்மா கண் கலங்கல.
இது பாரு, காலேஜ்ல ஏதாவது பிரச்சனை இருந்தா சொல்லு, தீர்த்து வைக்கிறேன். இந்த சித்தப்பா கதை பெரியப்பா கதையெல்லாம் என்கிட்ட சொல்லாத.
இல்லை ஆண்டி, தாடி வைக்காத daddies are always கேடி aunty. Aunty, daddy may come, daddy may go aunty. Last week கூட எங்கள் சித்தப்பா கோ, லாஸ்ட் வீக் கூட ஊருக்கு போனால் டுமாரோ கம் ஆண்டி.
ஏய், நீ என்ன பேசுறேனே ஃபர்ஸ்ட் எனக்கு புரியல. எனக்கு தெரிஞ்சு உன் ஹேர் ஸ்டைல் மாறினதுனால உன் மூளை கூட குழம்பிடுச்சு. முதல்ல உங்க அம்மாக்கு ஃபோன் பண்ணி சொல்லணும். என்னடா ஹேர் ஸ்டைல் இது? ஸ்கூல் படிக்கும் முதல்ல நல்லா தானே இருந்தது. இந்தா நீ எடுத்துக்கோ.
அது இல்லை ஆண்டி. ஆண்டி, அங்கிள் ஊருக்கு போனதுக்கு காரணம் என்னன்னா,
மணி,
என்னடா ரெண்டு பேரும் ஏதேதோ உளறாங்க? என்னதான் உங்க பிரச்சனை?
அது ஒன்றும் இல்லை ஆண்டி. அங்கிள் ஊரில் இருந்தாருன்னா டெய்லி காலேஜுக்கு வந்து எங்களை திட்டினே இருப்பார். அதுவும் குறிப்பாக வெற்றியை பயங்கரமாக திட்டுவார். அதை உங்ககிட்ட சொல்லான்னு வந்தேன், அதெல்லாம் சொல்லாதடான்னு சொன்னா வெற்றி. அதனால தான் ஆண்டி முறைச்சான்.
இல்லை ஆண்டி, மேலே இருக்க சன்னாலையும் கீழே இருக்க மண்ணாலையும் ஃபேஸ் கொஞ்சம் டேன் ஆகிடக்கூடாதுல்ல ஆண்டி, அதனால தான் கொஞ்சம் டிப்ஸ் கொடுக்கலான்னு.
ஆ ம்
இது பாரு, நீ சொல்றது எதுவுமே எனக்கு புரியல. இத சொல்லவா வந்ததுல இருந்து இங்கிலீஷ்ல உளறிட்டு இருந்த? உன் ஃப்ரெண்ட்ஸ நீ ரூமுக்கு கூட்டிட்டு போ. இந்தா.
ஆ சரிம்மா.
போங்க.
வாங்கடா, வாடா.
நல்ல வேலை மச்சான், யாரா வளர்ச்சி இருப்பான்டா, நீ தான் தடுத்துட்ட.
பசங்க என்னென்னமோ உளறாங்களே. என்னவோ என் பையன் கெட்டு போகாம இருந்தா சரிதான்.
நீங்கள் பார்த்துக் கொண்டிருப்பது உங்கள் விஜய்.
அந்த Correspondent ஒன்றுமே தெரியாத ஆளுன்னு நினச்சோம். இப்போ தானே தெரியுது அவர் எவ்வளோ பெரிய ஐட்டங்காரன்னு. சிவாங்கம்மா இந்த காலேஜ்லேயே வச்சுக்கிட்டு என்னென்ன வேலையெல்லாம் பார்த்துக்கிறார் பார். இனி யாரையும் நம்பக்கூடாது. உனக்கு Love பண்ண வேற ஆளே கிடைக்கலையாடா? உன்னெல்லாம் ஏரியாவில் எவ்வளோ பொண்ணுங்க ப்ரப்போஸ் பண்ணிச்சுங்க, அதெல்லாம் விட்டு போயும் போயும் இவளை. அப்பயே சொன்னானுங்க, கலர் ஆகிற பொண்ணெல்லாம் Love பண்ணாதடா, கழட்டி விட்டுருன்னு கேட்டுருக்கணும். இப்பயாவது தெரிஞ்சுதே.
கதிரு, இனிமேல் Love பண்ணக்கூடாது. அவ கூப்பிட்டா கூட நிற்காத, நிற்காத, போ, போயினே இரு.
கதிர், கதிர், ஒரு நிமிஷம். ஏ கதிர், உன்னதான்டா.
யாரு என்னையா கூப்பிட்டீங்க? ஏதோ தெரிஞ்சவங்களை கூப்பிட்டீங்களோன்னு நினச்சேன்.
ஏய், ஓவரா பேசாத.
ஏங்க நான் ஏங்க உங்ககிட்ட அப்படிலாம் பேச போகிறேன்? நீங்கள் யார், எப்பேற்பட்ட ஆள், உங்கள் அப்பா ஃபாதரு, உங்கள் அம்மா மதரு, ஜமீன்தாரர் ஃபேமிலி தானே நீங்கள், குதிரை வண்டியில் தான் போவீங்க. நாங்களாம் அப்படியா?
இங்க பாரு, தேவையில்லாதெல்லாம் பேசாத. I'm sorry.
சாரியா? அதுவும் என்கிட்டயா? ஏங்க உங்கள் ரேஞ்ச் என்ன, என் ரேஞ்ச் என்ன? அதுவும் இல்லாமல் நான் லோக்கலுங்க, கொஞ்சம் தள்ளியே நில்லுங்க.
ஏன் கதிர், ஏன் இப்படி பேசுற?
ஐயோ இதெல்லாம் நான் சொல்லிங்க, நீங்கள் சொன்னதுதான், மறந்துட்டீங்களா? ஆனால் அதை நான் மறக்கல. உனக்கு எனக்கு நடுவில் ஒன்று இருந்தது, அதை அன்றைக்கே நீ கொன்னுட்ட. இதுக்கு மேலேயும் காதலன்னு பேரை வச்சு என்னை காமெடி பண்ணேன்னு வச்சுக்கோ, செம்ம காண்டாயிடுவேன். போ.
அதான் நான் பண்ண தப்புக்கு சாரி கேட்டேன்ல.
சாரி கேட்டா எல்லாம் சரியா போச்சா? உன்னை ஆசைப்பட்டதுக்கு தான் கண்டவன் முன்னாடிலாம் என்னை அசிங்கப்படுத்திட்டியே. அவன் அடிச்சப்போ உம்முன்னு உட்காந்துருந்த பாரு, அப்ப தெரிஞ்சதுடி உன் மேல இருந்த போதை. நானே ஒரு தப்பு பண்ணிட்டேன். என் ஏரியால எதனா ஒரு பொண்ணை Love பண்ணிருக்கணும். என் ஏரியால பொண்ணுங்களாம் அழகா இருக்காதுங்க, ஆனா உன்ன மாதிரியே இருக்காதுங்க. உன்னெல்லாம் Love பண்ண நம்பர், அதான் என் வாழ்க்கையில பண்ண பெரிய தப்பு. என்னை அடிச்சாரே ஒருத்தர், அவர்கிட்ட போய் சொல்லு, இனிமேல் அவர்லாம் நிம்மதியாக இருக்க முடியாதுன்னு. எங்க மேலே கை வச்ச ஒவ்வொருத்தனும் என்ன ஆக போறான்னு மட்டும் பாரு.
கதிர், இப்பவே என்ன பிரச்சனை போயிட்டு இருக்குன்னு உனக்கு தெரியும்ல? Shiva Vetri நடுவுல என்ன ஆக போகுதுன்னு எனக்கு தெரியாது. அது இது தவிர நம்ம பிரச்சனை போய் அவங்க கிட்ட எல்லாம் சொன்னா இது ஒரு கேங் பிரச்சனை ஆயிடும்டா.
கேங்கு பிரச்சனை ஆரம்பிச்சது என்னால இல்லை, உன்னால. இனி அதை யார் நினைச்சாலும் தடுக்க முடியாது. எங்க Shiva வெற்றியும் உன் கேங்கு பசங்களையும் என்ன பண்ண போறான்னு மட்டும் பாரு. உங்கள்கிட்டலாம் பேசுறதே வேஸ்ட். உங்கள்கிட்ட Vetri, மணி, Britto ஃபோன் நம்பர்லாம் இருக்குல்ல? ஏன்னா மெயில் ஐடி தான் உங்கள்கிட்ட இருக்காது, ஃபோன் நம்பர் இருக்குல்ல. அவங்களுக்கெல்லாம் சேஃபாக இருன்னு ஒரு மெசேஜ் மட்டும் பண்ணுறேன். ஏன்னு யோசிக்கிறியா? எனி டைம் அட்டாக் நடக்கலாம். மட்டா.